பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
மாநகராட்சி அதிகாரிகளே, ஓட்டு வாங்கி ஓட்டு
கேட்டுக்கொள்கின்றோம். தெக்கன் காலனி, காந்தி நகர், சுருளி கோயில் தெரு மக்களுக்கு புதிய கோரிக்கைகளை வென்றெடுக்க படுத்து உருளும் போராட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறுகின்றது. இந்த படுத்து உருளும் போராட்டத்திற்கு பெரும்பகுதி பெரியவர்களும் தாய்மார்களும்.
யாரை போட்டு புதைப்பதற்கு தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாநகராட்சி, ஏழை எளிய மக்களை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. வெல்லட்டும், வெல்லட்டும், படுத்து உருளும் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாவே. காணவில்லை, காணவில்லை. கவுன்சிலர் படுத்து உருளும் போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். வாழிய வாழிய வாழியவே. காணவில்லை, காணவில்லை. கேவலத்தை கண்டித்து மக்கள் பாடு திண்டாட்டம், மக்கள் பாடு திண்டாட்டம், கவுன்சிலர் பாடு கொண்டாட்டம். காணவில்லை, காணவில்லை. வெல்லட்டும், வெல்லட்டும். ஏற்றி வைப்பது நியாயமா? ஏற்றி வைப்பது நியாயமா? வெல்லட்டும், வெல்லட்டும். ஏழை எளிய மக்களை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் படுத்து உருளும் போராட்டம் நடக்குது. திருவாரூர்லேருந்து செல்வபுரம் வரையிலான இந்த சாலை என்பது சாலையின் நடுவே பாதாள சாக்கடை குமிழ்கள் இருக்குது.
ஏராளமான விபத்துக்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப படுமோசமான சாலையாக இந்த சாலை இருக்கிறது. நாய்கள் ஆயிரக்கணக்கில் இந்த வார்டில் சுற்றிட்டு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஏற்பாடு கிடையாது. குடிநீர் பிரச்சனை கடுமையாக இருக்குது. இது போன்ற பிரச்சனைகளை அரசு அதிகாரிகள் தீர்ப்பதற்கு பதிலாக இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தை அறிவித்து கூட பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் முன்வரவில்லை. நாங்கள் படுத்து உருளும் போராட்டத்தை நடத்திவிட்டு வந்திருக்கின்றோம். எனவே அரசு அதிகாரிகள் மக்களுடைய கோரிக்கையை தீர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
பேர் என்ன உங்க பேர்?
ராஜா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்.